ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் வந்து அமாவாசை. இந்த நாளில் வந்து நமக்கு ஹனுமத் ஜெயந்தி வருது. இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசியில் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக சேர்ந்திருக்கும். அண்ட் ஆஞ்சநேயருக்கு உகந்த ஒரு நாள், ஆஞ்சநேயர் பிறந்த நாள். இந்த அனுமத் ஜெயந்தியை வந்து நாம் இந்த அனுமத் ஜெயந்தியில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு எல்லா இடத்துலையும் அபிஷேகம் பண்ணுவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க, வடமாலை சாத்துவாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. நாம் வந்து சிம்பிளாக ஒரு விஷயம் பண்ணலாம். நம் எல்லாருமே எப்பொழுதுமே ராமனுக்கு வந்து எது உகந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராம ஜபம் தான். எல்லாருக்கும் தெரியும், வால்மீகி வந்து ஒரு திருடனாக இருந்தார். அவர் வந்து ஒரு வழிப்பறி கொள்ளையராக இருந்தார். அப்போ ஒரு முனிவர் வரும்போது அவர் வந்து மாறினது, ஒரு ரிஷியாக அவர் மாறினது வந்து இறைவனை பற்றி சொல்லும் பொழுது அந்த வழி அந்த முனிவர், அவரை பார்த்த முனிவர் சொன்னார், இந்த இந்த மரம் இருக்கு இல்லையா, நீ மரம் மரம்னு சொல்லிகிட்டே இரு, உனக்கு ஞானம் பிறக்கும் அப்படின்ட்டுன்னு. ஸோ அவர் வந்து மரா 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 மரான்னு சொல்லிகிட்டே இருந்தாராம். மரா, அப்போ அவர் சொல்லும்போது மரா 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 ராமன்னு சொல்லும்போது அது ராம ராம ராமன்னு வந்துதான். அதனால அப்போ அவர் வந்து அந்த ஜபத்தினாலேயே வால்மீகி பெரிய முனிவர் ஆயிட்டார். அந்த நாமத்துக்கு அவ்வளோ பவர்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து உட்கார்ந்து அவ்வளோ நேரம் ஜபிக்க முடியலன்னா கூட ஸ்ரீராம ஜெயத்தை ஒரு பதினெட்டு முறையாவது அன்றைய தினத்தில் எழுதலாம். இந்த பதினெட்டு முறை இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதும் பொழுது நமக்கு ராமனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். ஆஞ்சநேயர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை நாம் வந்து ஆஞ்சநேயரை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, ஹனுமான் சாலிசா சொல்கிறது, இல்லை ஆஞ்சநேயரினுடைய கவச்சம் சொல்கிறது, அஞ்சனை அந்த ஆஞ்சநேயருக்கான நிறைய ஸ்லோகங்கள் குட்டி குட்டியாக இருக்கு இல்லையா, அதை அதெல்லாம் விட அவருக்கு ராமரை பற்றி நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் போய் உட்காந்து சொன்னால் தான் கேட்ட வரத்தை உடனே கொடுப்பார். நிறைய பேர் அது பண்ணுறீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆஞ்சநேயருக்கு போயிட்டு ஆஞ்சநேயர் ஸ்லோகத்தை நிறைய சொல்லுவாங்க. ஆனால் ஆஞ்சநேயர் ஆலயத்துக்கு போயிட்டு முதல்ல பதினெட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லுங்கள். ஸ்ரீராம ஜெயம் சொல்லி மணி அடித்து ஒரு தீபத்தை ஏற்றுங்க. நீங்கள் கேட்ட வரத்தை ஆஞ்சநேயர் கொடுப்பார். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு வந்து அவரை பற்றி நாம் சொல்லுவதை விட ராமனை பற்றி சொன்னால் அவனுக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம். அண்டு யார் ராமரை பற்றி சொன்னாலும் அந்த இடத்துல போய் நிற்பார் ஆஞ்சநேயர். அதனால் நமக்கு ஆஞ்சநேயரினுடைய துணை அனுதினமும் வேணும். ஏன்னா வீரத்திற்காக வேணும். நமக்கு வந்து ஒரு தைரியம், நமக்கு கொடுக்கக்கூடிய தைரியம் அவர் கொடுப்பார். அதே மாதிரி ஒரு கவச்சம், ஒரு பெரிய பாதுகாப்பு நமக்கு. அதனால் ஆஞ்சநேயர் அந்த பாதுகாப்பை கொடுப்பார். எப்போவுமே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகும்பொழுது ராமன் நாமத்தை சொன்ன பிறகு ஆஞ்சநேயருக்கான அர்ச்சனைகளோ அல்ல ஆஞ்சநேயருக்கான ஸ்லோகங்களையோ சொல்லுங்கள். அது நமக்கு முழுமையான பலனையும் பலத்தையும் நமக்கு கொடுக்கும். இந்த அனும ஜெயந்தியில் நம்ம வந்து வடமாலை செய்து ஆஞ்சநேயருக்கு போடலாம். வீட்டில் இருந்தபடியே நாம் வந்து ஆஞ்சநேயரை வணங்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீராம ஜெயம் எழுதிவிட்டு ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான வடமாலையை வந்து செய்யலாம். ஆஞ்சநேயருக்கு வந்து எப்படி வடமாலை வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு உளுந்து தோலோடு நம்ம போட்டு அதுவும் நல்ல எண்ணெயில் செய்தோமானால் ராகுவுக்கும் சனிக்கும் ஒரு பெரிய பரிகாரம் அந்த வடமாலை அப்படிங்கிறது. அவருக்கு வெண்ணெய் சாத்துவதும் ரொம்ப விசேஷமான ஒன்று. அவர் உடம்பெல்லாம் வந்து காயம் பட்டிருந்த டைமில் சீதை வந்து அவளு அவ அவருடைய கா புண்ணு வந்து ஆற்றுவதற்காக அந்த வெண்ணெயை வந்து உடம்புல தடவினாலாம். அவர் அவர் வந்து இலங்கையை தீ வைத்து கொளுத்தினார் இல்லையா, அந்த தீ வைக்கிறச்சு அவர் உடம்பெல்லாம் ரணமாக எடுத்து அப்படி தான் அவர் வனத்துக்கு போயிருக்கார் சீதையை பார்க்க. உடனே சீதைக்கு அங்கே பார்த்த உடனே ரொம்ப ஆஞ்சநேயரை பார்த்துட்டு, ஐயோ நீ வந்து ராமனினுடைய பக்தன், ராமதூதன் வேற, இப்படி உடம்பெல்லாம் புண்ணாக்கின்னு இருக்கேன்னு சீதை கேட்டாளாம். சீதை பிராட்டியார் உடனே தன்னுடைய அந்த அங்கே இருந்த ஒரு பணிப்பெண்ணை கூப்பிட்டு அந்த தயிரை கடைஞ்சி அந்த வெண்ணெயை மேலாக எடுத்து அதை வந்து உடம்பு பூரா தடவி விட்டு அவனுக்கு ரணமாறித்தான். அப்போது சீதா பிராட்டியார் அவர்கிட்ட சொல்லியிருக்கா, உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நீ எனக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு. அப்போது ஆஞ்சநேயர் சொன்னாராம், எனக்கு என்ன வரம் வேணும், இல்லை எனக்கு என்னங்கிறத நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ சீதா பிராட்டியார் சொன்னாலாம், உன்னை யார் பக்தன், உன்னுடைய பக்தன் இல்லை ராம பக்தன் யார் உன்னை தேடி வராளோ, நான் எப்படி உனக்கு இந்த மருந்தை இட்டு உன்னுடைய ரணத்தை ஆற்றினேனோ அதே போல் அவள் என்ன கேட்குறாளோ அவளுடைய மனக்குறைகளையும் மனதில் இருக்கக்கூடிய அந்த ரணத்தையும் நீ ஆற்று, உனக்கு யாரெல்லாம் வெண்ணெய் சாற்றுறாளோ அப்படின்னு சொல்லி சீதா பிராட்டியார் சொன்னாலும். அதனால தான் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அவருடைய மார்பில் வெண்ணெய் வச்சா அதுக்கு ஒரு பலன் உண்டு. அவருக்கு உடம்பு ஃபுல்லாக வெண்ணெய் காப்பு சாத்தினா அதுக்கு ஒரு பலன் உண்டு. அவர் திருவடியில் மட்டும் வெண்ணெயை வச்சோம்னா அதுக்கு ஒரு பலன் உண்டு. அதனால் இறைவனுக்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு பலனை நம்ம பெரியவர்கள் சொல்லி வைத்து விட்டு போயிருக்கிறார்கள். துளசி மாலை போட்டால் அவருக்கு வந்து நம்ம நினைச்ச காரியங்கள் வெற்றி அடையும், காரிய சித்தின்னு அர்த்தம். வெற்றிலை மாலை போட்டால் வெற்றிலையில் பிரம்மா விஷ்ணு சிவன் இருக்கிறதுனால அந்த மும்மூர்த்திகளையும் வணங்கின பலனும் நமக்கு ஆயுள் ஆரோக்கியம் கூடக்கூடிய ஒரு விஷயமும் அந்த வெற்றிலையில் வந்து இருக்குது. ஸோ துளசி மாலை போட்டால் நமக்கு வெற்றி கிடைக்கும், பகவானினுடைய அனுகிரகம் கிடைக்கும். வெற்றிலை மாலை போட்டால் மூணு மூன்று தெய்வங்கள் பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவர்களினுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வெண்ணெய் சாற்றினால் எப்படி வந்து கஷ்ட அந்த வெண்ணெய் உருகிறதோ அது போல் நம்மளுடைய கஷ்டங்கள் உருகும். சந்தன காப்பு சாத்தினால் அதற்கு ஒரு பலன் உண்டு. அதனால் ஒன்று ஒன்றுத்துக்கும் பெரியவங்க நமக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயரினுடைய இந்த பிறந்த நாள் நம்ம ஆஞ்சநேயர் சுவாமிக்கு என்ன பிடிக்குமோ அதை ப இது பண்ணி அந்த உற்சவம் எல்லாரும் இந்த உலகம் வந்து நல்லா இருக்கணும்னா ஆஞ்சநேயர்னுடைய அனுகிரகம் நமக்கு தேவை. ராமபிரானை சென்று சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணலாம். கல்யாணம் ஆகாதவா, குழந்தை பிறக்காதவா, இல்லை யாராவது நமக்கு வந்து எதிரிகள் தொல்லை, இவங்க எல்லாம் சுந்தரகாண்ட பாராயணம் படிக்கலாம். ஸோ நேயர்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் இந்த அனுமத் ஜெயந்தியை அனைவரும் கொண்டாடி நாம் நலம் பெறுவோம். ராம நாமத்தை கூறியும் ராம ஜபத்தையும் சொன்னால் ஆஞ்சநேயர் நம் கேட்ட வரத்தை கொடுப்பார். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.